ம்
துன்பம் வேற ஒன்று நினைச்சேன், துன்பம் பெறாட்டி பஞ்சியா இருக்கும் பாரு.
இல்லை அப்படி அப்போ அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க என்னென்னா இருபத்தஞ்சு இன்றைக்கு இருபத்தாறாம் தேதி போட்டு முன்பக்கம் எல்லாம் கொங்கிட்டு போட்டுருக்குறோம், பின்பக்கம்
ம். ம்.
என்ன எப்படி சொல்லிவிட்டியே?
அந்த நான் உன்னோட நினைச்சேன் இருந்தேன், நீ இப்படி சொல்றேன்.
நேற்று ஃபுல்லாக தூக்கம் இல்லையே.
விட்டு விட்டு வந்த மறந்துட்டீங்க.
இல்லை வந்து
நான் என்னடா தங்கமாடா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் அனுஷியா.
நான் சின்னவன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் அதான் வந்து எங்களுடைய புதிய வீட்டு கேட்டுக்கலன்னு.
ம்.
ம் அப்போ இன்றைய காலையில் வந்து வீடியோ வந்து தொடங்கிட்டோம். ஜதுதான் இன்றைய கேமரா மேனாக நிற்கிறாருன்னு என்னென்னு சொன்னால் அப்பாவுக்கு இன்றைய வேலை இல்லை.
ஆமாம்.
அப்போ அப்பா நிற்கிறபடியால் அப்பா வீடியோக்கு வரட்டுக்குமென்னு சொல்லி ஜது இன்றைக்கு கேமரா மேனாக மாறிட்டேன்.
அதை விட வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, எங்கள் அப்பா வீடியோவில் காட்டல காட்டலன்ட்டு.
ஓ காணலையேன்னு சொல்லி.
ம்.
ஆனால் என்ன எனக்கு இதில் அந்த எப்படி சொல்ல இடையில ஜதுவோட ரெண்டு கத்தி கத்தி தொடங்கிட்டு உண்மையை சொல்லணும்னா இன்றைக்கு தனி எனக்கு ஏதோ அந்த காற்று போன மாதிரி கிடக்கு.
ஓ என்ன இந்த சவுண்ட் வந்து காற்று ஏன்னா நான் பக்கத்தில் நிற்கிறேன் தானே, அப்புறம் இங்கே வந்து காற்று.
ஜது நின்று அப்படி அண்டு இல்லை, அந்த ஜது நின்று ஒரு உற்சாகமாக கம்பீரமாக கதை கேட்கல, அதில் எனக்கு ஒன்று ரெண்டு சவுண்டு மெல்லிசா வரும்.
ஆ ஆ சரி சரி. ஆ சரி.
இப்படி தனியாக தொடக்க கஷ்டமாக இருக்கு. என்ன காத்தடிச்ச பரிசுட் மாதிரி போயிடும் எங்கள்கிட்ட.
பம்மண்டு எடுத்து தரட்டும் காத்தடிக்க. ம். அதை விட வந்து இன்றைக்கு ஏன் காலையிலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முடிவு உண்டு என்ன இதுக்கு வந்து அது என்னன்னு சொல்லி அம்மா வந்து சொல்லட்டும்.
ம்
இன்றைக்கு எனக்கு கொஞ்சம் ஏழாம இருக்குது.
ம் தொடக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்போ சொல்லுங்க.
ம். அதான் ஓ இப்போ புதிய வருடங்கள் வந்து தொடங்கி விட்டேன் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்கிட்டு. அப்போ நாங்கள் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம், நாங்கள் வந்து வீடு வந்து கொடுக்க போகிறோம்னு சொல்லி என்ன. அப்போ அதுக்கான ஏற்பாடு தான் இன்றைக்கு.
அப்போ இது குடிக்கிற தண்ணி.
தண்ணி இல்லையா அங்கே? இப்போ தண்ணி கொண்டு தான் போகணும். அப்போ அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க என்னென்னா இருபத்தஞ்சு இன்றைக்கு இருபத்தாறாம் தேதி தான் போட்டுது, ஓராந்தேதி வருஷம் வருதல்ல.
ம்.
அப்போ உண்மையில நாங்கள் ஓராந்தேதி வருஷம் வருதுன்னு சொன்னால் எங்கட வீட்டை இருக்கு இருக்கிறேன்னு சொன்னால் வளவெல்லாம் துப்புரவாக்கி
விடிய நாலு மணிக்கு ஒழும்பி கூட்டுறது நான்.
ஓ வீடெல்லாம் கழுவி கழுவி நீட்படுத்தினாங்களா.
ம்.
நான் எப்படியோ நாங்கள் வாழ்ந்த மனை இது வந்து வாடகை வீடு வந்து எங்களுக்கு நிரந்தரம் இல்லைண்ணா, எப்போவுமே எங்களுக்கு அதுதான் சொந்த வீடு.
ஓ
அப்போ அதை வந்து நாங்கள் ஓராந்தேதி வருஷம் வரப்போது அப்போ அதுக்கு முன்னால் போய் எல்லாம் இப்போ சிரமதானம்.
எல்லாம் கூட்டி கூட்டி கழுவி குழுவி.
அதெல்லாம் இன்றைய காலையிலே வெளுக்கிட்டோம். இன்றைய மதிய சாப்பாடும் இல்லை ஏன்னா அன்றைய கடையில் தான்.
ம்.
அப்போ நாங்கள் அங்கே போய் எல்லாம் சமைச்ச சோறு சமைச்சிருந்தோம். கடையில் தான் இந்த சாப்பாடு சாப்பிட்டு அந்த முன்னுக்குள்ளே புல் வலையெல்லாம் இருந்தது வீடெல்லாம் கழுவி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வர போகிறோம்.
கடையில் கட்டி சாப்பிட்டு.
அப்போ உண்மையாக ஒரு ஆக்கள் வந்து எங்களை வீடு கேட்டிருந்தவங்க, அது வந்து குழந்தை பிள்ளையாக்க குழந்தை பிள்ளைக்காரன்.
ம்.
அப்போ உண்மையிலே சந்தோஷமாக இருந்தது. எனக்கும் வந்து அதுதான் விருப்பம். சின்ன பிள்ளைகள் இருக்கிற ஆக்களை தான் கொடுக்கணுமெண்டு. அப்போ உண்மையிலே நாங்கள் சில இடங்களில் வீடு எடுக்க போகிறோன்னு சொன்னால் நாங்கள்லாம் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஏன் உதாரணத்துக்கு இங்கே வந்து நாங்கள் அப்படி தானே ரெண்டு மூணு நாளைக்கு மேலே எல்லாம் க்ளீன் பண்ணி புல்லெல்லாம் சிராய்ச்சி க்ளீன் பண்ணி தான் நாங்கள் வந்த நாங்கள்.
அதை
அப்போ
இப்போ அந்த குழாய் கிணறு பைப்பு முடைஞ்சிட்டல்லோ,
அதை விட வந்து
ம் ஓ அன்றைக்கு அந்த காற்று மழையால் அந்த பைப்பு வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டு அப்போ அதெல்லாம் செய்யணும்.
அதுவும் மாற்றி போட்டால் கொடுப்போம் நாங்கள். ஓ ஆமாம்,
அப்போ என்னென்னு சொன்னால் இது நிறைய பேர் வந்து கோல் அடித்து கேட்டிருந்தவங்க வந்து வீடு என்ன மாதிரி என்ன மாதிரின்னு சொல்லி. அப்போ உண்மையிலே வந்து வீடு வந்து ஒரு ஆள்கிட்ட கையில் வந்து போயிட்டு நம்ம அப்போ அதனால் வந்து குறை நினைக்க வேண்டாம்.
ம்
அப்போ அவங்க வந்து ஃபஸ்ட்டு கேட்டுட்டாங்கண்ணா. அப்போ நான் கூட அன்றைக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள் கோல் பண்ணிக்க சொன்னான்னு வந்து அண்ணா அவங்க வந்து கேட்டிருக்காங்கன்னா எப்படி ஒரு நாளில் வந்து முடிவு சொல்கிறாங்க, நாங்கள் அடுத்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக என்னென்னு சொல்லணும்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட நம்பர் வந்து நான் மறந்து போட்டேன்.
கேட்டாங்க.
அப்போ அதனால் வந்துட்டு வீடியோ பார்க்க ஒரு ஆள் வந்துட்டு அந்த வீடு வந்து எங்களை போயிட்டு நம்ம இனி வந்து ஓ
அதான் அதான். அப்போ உண்மையில குழந்தை பிள்ளைக்காரன் வாரேன்னு சொன்னாங்கல்ல. அப்போ நாங்கள் போய் இன்றைக்கு எல்லாம் துப்புரவாய் கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க தை மாதம் தான் வர்றேன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
க்ளீன் பண்ணி எல்லாம் விடுவோமே வந்து இருக்க
நாங்கள் இங்கே வந்து கூட எத்தனை மூன்று பேர் அப்படி ரெண்டு பேர் ஏதோ வேலை செஞ்சேன், மூணு பேரா நாங்கள் எங்கள் ஃபேமிலியாக வேலை செஞ்சது.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாள் வேலை செய்தோம் நாங்கள்.
ம் அப்போ அதை கூட வந்து நாங்கள் எங்கள் அந்த வீட்டை துப்புரவாக்குறதுக்குன்னு ஒன்றும் இல்லை, ஒரு புல் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை எல்லாமே முன்பக்கமெல்லாம் கொங்கிட்டு போட்டிருக்கிறோம், பின்பக்கமும் புல் இல்லை.
நாங்கள் ம்
சும்மா அந்த என்னன்னு சொல்கிறது, அது கொய்யா மரம் பக்கத்து கொய்யா மரங்கள் மாமரத்திலியல் அப்படி கொஞ்சம் கொண்டு பட்டிருக்கு. பெருசாக புல் விளாண்டு இல்லை. நான் வீடு ஒரு டஸ்ட்டு தட்டி செய்யணுமே. அப்போ உண்மையாக நேற்று இது நம்ம வந்து நத்தார் வந்து எங்களை வீ நாங்கள் ஒரு வீடியோவும் பதிவு செய்யலை. என்னென்னு சொன்னால் உண்மையாக எனக்கு வந்து இயலாது. ஏலான்னு சொன்னால் என்னென்னு யோசிப்பீங்க, அப்படி பாரதூரமானண்டில் உண்மை அந்த கால் வந்து எனக்கு என்னென்னு தெரியலை.
கால் வந்து நல்லா வீங்கி போட்டு.
முந்தியும் அப்படி வந்தது. அப்புறம் இப்போ ஒரு கொஞ்ச நாள் அப்புறம் திரும்ப வந்துட்டேன். அப்படி கால் சரியான வீக்கம் வீக்கம்னு சொன்னால் எங்களோட அண்ணா மாதிரி சிரிச்சது என்ன கால் யானை கால் மாதிரி கிடக்குன்னு அவ்வளவு கால் சரியாக வீங்கி அது நீட்டவும் இல்லாத நடக்கவும் இல்லாத மடக்கவும் இல்லாத ஒழும்பி நடக்க அப்படி பிரட்டுற மாதிரி அப்படி ஏலாமல் இருந்துச்சு.
ம்
அப்போ நேற்று இந்த மூவெல்லாம் வாங்கி போட்டு பார்த்தது. பிறகு போய் மருந்து எடுத்து பின்னேரம் வந்து இப்போ மருந்து போட்டது ஓரளவு ஓகேயா இருக்குது. என்ன ஆனாலும் இருந்துட்டு எழும்ப கொள்ள கஷ்டமாக இருக்குது என்ன. அப்போ அதனால நேற்று இது நம்ம வந்து வீடியோ எதுவுமே நாங்கள் எடுக்கலை. இப்போ நார்மலாக சொல்ல போனால் ஜாதுவுக்கும் எனக்கு ரெண்டு பேருக்கும் ஒரு ஏழான்னு சொல்லி வந்தால் உண்மையில எங்கிட்ட சொன்னால வீடியோ பதிவிட இல்லாது.
ம்
அப்போ இன்றைக்கு எனக்கு தான் வேலை. இதெல்லாம் கழுவி
அப்பா சொல்லி சிரிக்கும், எனக்கு வேலை இல்லைன்னு சொல்ல இயலாது. என்னென்ன இப்போ வேலை தலைமண்டு வேலைக்கு போகிற சம்பளத்துக்கு போனாலும் வேலை தான்.
ஓ
அதை விட வீட்டிலண்டா வேலை பகுதி கூட,
வீட்டில் வேலை.
ம் சரி.
அதை விட இன்றைக்கும் வேலை கூட தான்.
அப்போ டை ம் டைம் ஆக நாங்கள் போவோம். இப்போ போனால் தானே வெயில் தாரங்களே வரலாம்.
ஓகே, அப்போ வீட்டை போனால் இது குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அப்போ இது வந்து நல்ல தண்ணி. அது வந்து அம்மா நேற்று ஆத்தி குட்டிக்காண்டு ரெண்டு கேனில் தந்து விட்டவன் அந்த காசுக்கு இது இருபது ரூபா அந்த தண்ணி கேன்.
ம்
அப்போ இந்த தண்ணியை கொண்டு தான் போகிறோம், ஃபில்டர் தண்ணியும்.
ஃபில்டர் தண்ணி என்ன? ம் அப்போ அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் புதுசாக பார்க்குறீங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள்.
சரி ஓகே.
அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மா வந்து கூட்டி காட்டுறாங்க.
கூட்டி காட்டு எவ்வளோ லூசா கூட்டுறேன்.
ம்
ஓ அதுக்காக நானும் வந்து வீட்டு அனுப்பியாக்கு வேலை செய்யறக்கா வந்து நான் போகாம
அதான்
நீண்ட நாளைக்கு பிறகு எங்களுடைய ரமணி அம்மா
உதவி வேலை வேலை இல்லையா?
சுகமா இருக்குங்களா?
நீங்க எப்படி இதை இருக்கிறீங்க?
நேற்று ஃபுல்லாக சுகம் இல்லையே.
நேற்று விட்டு விட்டு வந்தா மறந்துட்டீங்க.
இல்லை வந்தா தெரியும், காலில் ஏழாது, காலெல்லாம் குத்தி வீங்கி.
ஏய் நான் உனக்கு ஒன்று சொல்லட்டும்,
ம்
பாலக்குறை
இல்ல சாப்பாடு கூடி போட்டு அந்த நான் உன்னோட நினைச்ச இருந்தேன் நான்.
கடவுளை என்ன எப்படி சொல்லிவிடுறீங்க
நீ இப்படி சொல்றேன்.
இங்கடா எங்கண்ட செல்ல குட்டியே தம்பி குட்டி பக்கண்டப்பா ஓம் வாங்கோ.
தங்காடா?
ஆளை ஆளை தூக்க ஆளை ஆளை தூக்க மீசி நடந்து போகணும்.
கொண்டு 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 வச்சுட்டு கொட்டி கொண்டு வந்தா குளிச்சா. ஓய் உங்களை கேட்டுதான் இருக்காங்க மியூசிக் போடுறாங்க
சிங்கு சிங்கு
அப்ப நேற்று எப்படி நத்தாரெல்லாம் போச்சுது?
தெரியும்.
எப்படி இவன்
சும்மா பரவாயில்ல போச்சு, நல்ல மாதிரி நல்லா.
பரவாயில்ல, நல்ல தொப்பியெல்லாம் போட்டு கலக்கி நீங்க பொக்குண்ட பார்க்க மணியா இருந்துச்சு.
ம்
வடியா அந்த தம்பிண்ட போட்டோ
அஞ்சு தம்பா என்னென்னு தூக்கி
தம்பிக்குட்டி கை கூடாது பெரியம்மா, உங்களுக்கு தும்பு தண்ணி குடிச்சிட்டேன்.
நாண்டி வடிவா வந்துட்டு என்ன விளக்கம்?
நானும் படிக்கிறேன்.
ஆ
அப்படி இல்லை, அத்தாண்ட போனா ஒரு சந்தோஷம் தானே.
வந்து
ம்
நித்திரையால தூக்கி கொண்டு வந்தான். என்னடா தங்கமாடா
அதான் அதான்
வசந்த அத்தாண்ட போனா ஒரு சந்தோஷம் தானே.
ம் தம்பி குட்டி என்னடா பாக்குற?
ஆ
நிறைய நாளை போறா டொம்
நித்திர வந்து நித்திர வந்து இப்போ வர வந்து
நீ சிரிப்பு காட்டுவா சிரிப்பு என்ன பிள்ளை நித்திர
சிரிக்க மாட்டேன்.
தேத்தாவளிக்கே தேத்தாவளிக்கே இல்லையா?
இன்னைக்கு எங்களோட வளவு சிரமம் தானும் அம்மா.
பார்க்க தெரியுது.
ஏ கூவுதான் கூவு.
நானே இந்த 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 பக்கம் காது இந்த பக்கம் அடிச்சிட்டு
அதில் நான் இங்கே வந்தேன்னு சொல்லி வாடி அடிச்சு போல என்ன.
இந்த வருஷம் தானே. ஓ அதெல்லாம் ஸ்டோப் பண்ண இருந்தேன்.
ம்
பிறகு மனம் கேட்கல. சரி இங்கே இருக்க வந்து பார்ப்போம்.
அப்போ அங்கெல்லாம் மாற்றிக்கலாமே.
ஆ எங்க மல்லாரிய கையில் அங்கே ஸ்டோப் பண்ண இருந்தேன் நான்.
நோ எங்கட விட்டு. ஆ இல்லை எனக்கு நான் நியூஸ் வந்துட்டு போல.
பிறகு மனம் சொல்லியில இது போல.
அம்மா சொன்னா அம்மா நான் வீட்டை நிற்க விட இந்த இந்த அந்த வேலை செய்ய போறேன் நான்.
அது நீ வர வர கொஞ்சம் மறந்துட்டா போல. புது வருஷத்துக்கு கொஞ்சம் உயரம் கொண்டு
உயரம் இல்லை மெலிஞ்சிட்டேன் நான்.
அப்படி இல்லை நானே அந்த டிஷர்ட் அப்படி
உடம்பு குறைஞ்சபடியால நடுத்த மாதிரி இருக்கு.
நீ உடம்பு குறைஞ்சிட்ட நான் அதை நம்புறேன்.
உண்மையா ரெண்டு மூணு நாளாக சாப்பாடு இல்லை ஒழுங்கா, கொஞ்சம் மனசுக்கு க கவலையை கூடிட்டேன் நான்.
ஆ இப்போ
என்னடா புது வருஷம் வர போது பழைய எல்லாத்தையும் மறந்து
கால் வீங்கினதுல இருந்து கவலை இல்லை. அதை இன்றைக்கு தான்
என்னடா பாக்குற? இவனே இப்படி பாக்குறான்?
ஓராம் தேதி வருஷம் வருதுல்ல.
டேய் சிரியனடா கொஞ்சம்.
வேற மறப்போம் என்ன
டேய் தம்பி குட்டி சிரியனடா சிரியனடா டேய்.
அது புது பிறக்கிற புது வருடம் முதலாம் தேதியிலிருந்து அடுத்த டிசம்பர் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் வாழ்க்கையில துன்பமே இருக்கக்கூடாது. நான் கடவுள் அப்படி சொல்லி சும்மா சாம்பிள் சொல்ல
அப்படி சொன்னா துன்பம்
துன்பம் இல்லாத இருக்காது, இருக்காதாலும் பெரும்.
ஒரு இல்லையே.
எப்படியாவது வரும், அதெல்லாம் தாண்டி வாழணும் என்ன, அதான் வாழ்க்கை.
அப்படி இல்லை, மனுஷன் வாழ்க்கையில இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்து வரும். அதை மனசுல எடுத்துக்கொள்ளாம விட்டோம்னு சொன்னா சரியான.
ஆ ஆ அதான் அதான் கூட்டம் கூட்டம்.
கண்டிப்பா துன்பம் வரும் நினைச்சிய துன்பம் வராட்டி பஞ்சியா இருக்கும் பாரு.
ம் இல்ல அப்படி
என்ன என்ன
என்னது மூதேவி
அருண் அம்மா
அரண்
அது ஐயோ அருண் இல்லை, உடம்பு
பிரச்சனை பிரச்சனை
உடும்பு லோனாய் உடும்பு லோனாய்
உடம்பு
ஓனா
இங்க ஆள் வந்து
நான் என்ன பாம்பு இன்னைக்கு
என்ன தள்ளி விழுத்து அங்கால போய் சொல்ல தள்ளி விழுத்து கொண்டு
நாண்டி துள்ளின நாண்டி துள்ளின நாண்டி துள்ளின.
ஆனா உண்மையா அந்த உடம்பு வீட்டுக்கு வர்றது நன்மையோ தீமையோடு தெரியாம இருக்கேன்னு.
உடம்பு
உடம்பு குட்டி குட்டி உடம்பு உண்டு.
ஐயோ அழுறான்.
பாட்டேன் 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 பாட்டேன்
கடவுளை நெஞ்சு நிக்கணும்.
பாட்டேன். நான் ஏதோ கொடுக்கானு கொடுக்கானு என்ன தேவகாளி
கொடுக்கானோ கொடுக்கானோ.
பயந்து போட்டேன் கடவுளே.
இயலுமான அளவு எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருப்போம் என்ன?
கண்டிப்பா
ஆ சரி, மன அப்பப்போ மன வாழ்க்கையில சில கசப்பான அனுபவங்கள் வர்றது எல்லாத்தையும் தூக்கி குப்பை மாதிரி அதை போட்டுட்டு அதை சிந்திக்காம வாழணும் வேணா நீ.
வாழ்க்கை வந்து அப்படித்தான், நிறைய கசப்புகள் வரும், எல்லாத்தையும் தாண்டி வாழும்.
ம் ஆனா இருந்து பாருங்க, நானும் மனும் வெளிநாடு போட்டேன்
என் அப்போ இங்கே வெளிநாடு வேண்டாம்
அப்படி சொல்லப்படாது.
அப்படி இந்த இல்லை விருப்பம் தான். சரி, எல்லாம் ஒரு காலம் பார்ப்போம்.
கடவுளை கையில இருந்து காலம் நடக்கட்டும் என்ன.
அது கண்டிப்பா
எந்த நாடு போக விருப்பம்?
எல்லா நாடும் விருப்பம் சுத்தி பார்க்க போய்தான் வேற விருப்பம்.
டூரிஸ்டா போய் வரலாமா? நான் உண்மைதான். ஐயோ பயந்துட்டு நெஞ்சடி நிக்கல. அரண
அதே போல நீ என்ன தள்ளி விழுத்துட்டு நான் எதுக்கு என்ன ஓடுறது தெரியாம கத்தினாரு பயத்துக்கு.
அரண குஞ்சு என்ன அது முதுகு என்னது சின்ன அந்த ரெண்டு உடம்பு வருமல்லோ, ஒரு உடம்பு இதுல ஒரு உடம்பு குட்டி குட்டி.
ரெண்டு ஒன்று.
அப்ப நான் நினைக்கிறேன் இது ஐயா வந்திருக்கிறாரு, இதுதான் அம்மம்மா வரல அப்பம்மா
எப்போ எப்போ
ஆனா உண்மையிலே ஒரு விஷயம் சொல்லி யாரும் எங்கட வீடு அடிக்கிற உடம்பு குட்டி வருது. வெயில் இருக்குப்பா.
அதான் கூட்டினா கூட பாப்போம்.
கூட்டினா போல பாப்போம்டா, அப்பா தான் கூட்டம்
ஆ சரி சரி.
கூட்டினா போல பாப்போம்.
தண்ணி கொண்டு வந்துருக்கீங்களே, நான்
ம்
தண்ணி கொண்டு அந்த அப்புறம் எங்களை ஆட்டு தண்ணி கொண்டு வரும்.
தண்ணி கொண்டு வந்துருக்கீங்க. வந்து இந்த விட்டே வந்து நேற்று நேற்று கூட்டி கூட்டி விடணும் நீங்க.
ம்
அதானே வந்து நாங்கள் முதலாம் தேதி வருஷம் இருக்குது.
அதான்
சரி ஓகே.
எங்களுடைய சிரமதான பணி தொடங்கி விட்டது. ஏன்னா
ஓ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை வந்து வந்துட்டோமே.
ஃபர்ஸ்ட் அப்பா வந்து மேலே இருக்க தூசி எல்லாம் தட்டினது. என்ன
ம் இந்த இன்னும் கொஞ்சம் கிடக்கு தாட்டுறதுக்கு வந்தேனே.
தட்டினது மேலே இன்னும் கிடக்குது.
ம் ம்
சுவாமியாரை வந்து இனிமே தான் செய்ய வேணும். எனக்கு ரன்னிங்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதான் வந்து எங்களுடைய சுவாமியாரை வந்து என்ன எல்லாத்தையும் வந்து நாங்கள் கிளியர் பண்ணுறோமே. ஆ போய் இந்த மாவுள் கப்பை கொண்டு போவோம் வீட்டையா.
ஏனுங்கோ
இங்கே தனியாக தூசி படுத்து பழுதா போகுது.
இதுதான் எங்களுடைய
அம்ன்று என்ன
கனடா அண்ணா எடுத்து தந்த dining table and sofa set எல்லாம் வந்து இருக்குது.
எல்லாம் கிடக்கு பக்குவமா.
இன்றைக்கு நாங்கள் இதே மேற்ற போகிறோம். என்ன இதேமாதிரி கொண்டு போக போகிறோம்.
ம் ம்
ஏன்னு சொன்னால் பாவனையில் இல்லாமல் இருக்குது. இதே வந்து இன்றைக்கு இந்த அறதுப்புறா
ம் அடுத்து இதே கொண்டு வாங்க கப்பு.
இதுக்கெல்லாம் இந்த தண்ணி குடிக்க போகிறேன்.
ம் ம் இது எந்த கையோட தான் போட வரும்.
ஆ அப்படி சொல்லி வந்ததோ
ம்
வீட்டை போட்டு அடிச்சுக்கிறாரு.
எங்க
எங்க இல்லையே.
நான் இந்தியன் நினைச்சேன், அது வேறு யார்
ம் ம் அவர் அந்த மீன் விற்கிறார்.
அது மீண்டிக்கிறார்.
இது திருக்கவால் அண்ணன்.
பஞ்சாங்கத்து தலைவரான சுவாமின்னு தானே.
எங்களை யானைக்குட்டி கொண்டு போவோம். யானைக்குட்டி சொண்டல் அடைஞ்சு விட்டும்.
யானை குட்டி ஐயருக்கு எத்தனை கால் அது?
எனக்கு எனக்கு எத்தனை நாள் எனக்கு தெரியும்.
யானை குட்டி ஐயருக்கு எத்தனை கால்?
யானை குட்டி ஐயருக்கு வந்து எட்டு கால்.
ஏன்
யானை குட்டி தான் வருது. அன்றைக்கு நான் நான் விட்டுக்கால்.
நாங்கன்னா யானை குட்டி ஐயருக்கு எத்தனை கால் தெரிஞ்சு நீங்கள் கொமெண்ட்ஸ் சொல்லுங்க.
ஆ
பத்து யானைக்குட்டி ரெண்டு எட்டு நாலு நாலு எட்டு ஐயது ரெண்டு பத்து.
சரி, படுத்தாட்ட நான் வந்து வெளியால் என்னோட துப்புரா கை கால் இருந்தது.
சின்ன சின்ன
எல்லாரும் துப்புராக்கினோட கோம்பு நான் எடுப்பேன். வேணாம் இருக்கிற கொஞ்சம் காட்டுவோம் வீட்டை சு சுற்றி.
நீ இந்த போட்டோ காட்டிட்டு போலி கலட்டிட்டு போலி.
ம்
எஸ்கே மாமாண்ட வடிவை பத்தி.
ம் ம்
எஸ்கே மாமாண்ட வடிவு,
இங்கே வாங்க ஆகல இங்கே.
நான் பிறந்தது தனியே.
ம் ம் இங்கே எந்த வடிவை வாங்க. ஏ யூஎஸ்பி மேக்கருக்கு.
ஜீவாண்ட வடிவை காட்டிய சோஃபா செட்டில் சாரி கதையில் இருக்கிறேன்.
ம் ம் இந்த ஜீவாவை இது நானும் அப்பாவும் ஜீவான் காவடி. இதுவும் நான் தான். பாருங்க வடிவை பாருங்க. சின்ன என்ன வடிவம் பேய் வடிவு கண்டு பார்க்கிறா. இங்கே ஆட்டிக்குட்டியும் நம்பிக்குட்டியும். ம்
கலாச்சிட்டேன், மூக்கி
ஓ
ம்
கலாச்சிட்டேன். அப்போ பெப்சி குடிக்க போகிறோம்.
அப்புறம் நீங்களும் என்ன மாதிரி சோமா இருக்கிறீங்களோ? நான் தெரிந்த போனேன் ரெண்டு கப்
கடு கூலாக
அனிதா என்னடா இது தம் எதுக்கு கொடுக்கணும் அவன் சோடாவை?
ஓ அம்மாவும் பேசினவா ஆதிப்பா வாங்க.
வளர்ற நேரம் எல்லாம் பெப்சியால் குடிக்க கூடாதா?
வளர்றனே தான் நான் வளரலையே.
ஏய் நாங்கள் குடிக்கலாம், கொண்டு போவோம். அதுதான்
என்னை குடிச்சாருங்க அப்போ.
தேத்தனி முதல்ல அடுப்பு கிடக்கு, அதுக்குரிய உபகரணங்கள் இல்லை. என்ன
எலிவால் மாதிரி ரோல மிச்சம் என்ன விலை அந்த ரோல் எலிவால் மாதிரி
அறுபத்தஞ்சு ரூபா பாப்போம் சாப்பிட்டோம்.
நடிக்க போ.
உண்மையே நான் போய் சரி அறுபத்தஞ்சு.
முப்பது ரூபா வரும் பண்ணிச்சு. நல்லா இருக்கு பேச.
ஐயோ பேருமே இல்லை.
நல்லா இருக்கணும்.
ரோலுக்கு அப்புறம் தொண்ணூத்தஞ்சு அறுபத்தேழு வயசு இந்த ரோலுக்கு.
வாயில கொஞ்சம் பிரண்ட் வச்சு குடிவா.
பயமா இருக்கு.
உள்ளுக்கு என்ன
அம்மா என்ன
எங்க
இந்த குடி இந்த குடி
மரப்படாத
மேல கொஞ்சம் எனக்கு காணும்
இந்த
அவ்வளோ ரெண்டு சொல்ல.
சும்மா வாயப்ப
இந்த ரோல் முதல்ல இங்கே சாப்பிட்டேன் நான் வந்து தாவினியா காட்டு சாப்பிட்டேன் நான்.
எங்க வாங்கினது
கற்பால கடை இல்லையா?
சிட்டி பேக்கரி பேக்கரியில் பேக்கரியில்.
பேக்கரி.
பேக்கல அதை சித்தி வாங்கின ரோல் இது.
ம்
கேக்குது அட்டக்கே
அம்மா கண்டா நான் சாப்பிடக்கூடாது.
இது அப்பா வேணாம், அடக்கேக்க அப்பாவுக்கு
சரி, இப்படி வச்சிடலாம்.
களைச்சி நான் நெஞ்ச வைக்கிறேன்னு கூட்டி
அடக்கு அடக்கு.
உண்மையா வேலை செய்து கலைச்சால் வழி அழகானு
உண்மைதான். ஐயோ தும்முது.
டஸ்ட்டு டஸ்ட்டு
மாஸ்க் போட்டு கொண்டு கூட்டி இருக்கலாம் நீங்க.
அதான் வெள்ளை டிஷர்ட் போட்டு விட்டு இருப்பான்.
வெள்ளக்குடி என்ன மாதிரி இருக்கு?
கேஸ்
நல்லா இருக்கோ?
அவங்க நெல்படி பார்க்க
நான் சுபாகான் உடுப்ப பார்த்து நீ ஆத்தியாக்கள் போட்டது
ம்
அப்படி திருப்பு
லிதியா பார்த்து நீ
நல்லா இருக்கு. லிதியாக்கு தம்பி பேர் வச்ச
மும்தாஜ் மும்தாஜ் மாதிரி அந்த வயசு.
இல்ல, வன்னி மயில்.
ஓ வன்னி மேல அவருடைய வீடியோ பார்த்தா நல்லா இல்லை.
காண முடியுமா?
ஓய் அப்பா ஸ்பெஷல் கேக்கு
இந்த பாத்தியா பாத்தியா இல்லை பாசத்தை பாத்தீங்க
எப்பயுமே பொம்பளை பிள்ளை அப்பாக்கெல்லாம் பாசம் கூட.
பாத்தியா?
ஆட்டி அம்மாவுக்கு
அது நிறைய விஷயத்துல பார்த்தேன்.
அம்மான பச்சை போய்
ஏஞ்சுமா காட்டும் பாத்து.
எனக்கு அடுத்தது எனக்கு அறுபத்தாறு அழைப்பா
அதுதான் வீடியோ எடுக்க எடுக்க ரோடு துண்ணி முடிகிறானே எனக்கு அப்போ முடிஞ்சாலும் வந்து கொண்டு கொண்டு கொடுக்க கூடாது.
குண்டுப்பா
இல்லை சார்.
வீடியோ வயிற்றில் போடும்.
சாப்பிடுங்க. எனக்கு ஆனால் ஆத்தியோட நான் போவோம். எனக்கு கொண்டு வந்தாலே தான் நீ வந்ததுக்கு பார்த்தியோ. நான் போகிறேன்.
ஐயோ சாப்பிடா பாக்கு வா எப்போ குண்டு.
தம்பி குட்டி தம்பி குடிக்க வடிவா சாப்பாடு தீத்தி ஆத்தி உளுத்தங்கள் தீத்தினாரு.
ஆ
தம்பி குட்டிகளுக்கு சோடா அவ்வளோ கொடுக்கக்கூடாதല്ലോ. ஆனால் ஆனாலும்
புய் மாமா கோழிச்சு வீட்டை நிற்கிறேன் நாம் வீட்டை போனான் நாம்
அது சோடா குடிக்கிறேன்.
அண்ணாவு
ஆக்களை காலையா.
அப்பா
நான் பாவம் தெரியுமோ
நல்லாவே சொன்னீங்க.
அது சோடா குடிக்கிறேன்.
என்னை தேடி தேடி ஓடி வர்றது என் அண்ணன் தான் ஃபஸ்ட்டு.
ஆமாதான்.
இது
சாப்பிட்றீங்களா?
இரவுக்கு உயிர் கொடுப்பார்
இல்லை
பிக்கு பிக்கு பிக்கு
அண்ணாக்காண்டி.
சோடா குடி, சோடா குடிக்கிறேன்.
ரெண்டு சோடா அப்படின்னா மெல்ல மெல்ல சாப்பிடு.
இவன் பார்க்குறாங்களா கொண்டு.
வா சோறு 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 சோறு.
நேற்று பிரியாணி சாப்பிட்றீங்களா அண்ணா விட்ட?
ம்
ஓ சாப்பிட்டபடி
நல்லா இருந்த என்ன முட்டை பொரி
நம்ம கட்சி அகட்டியில் விட்டோம்.
முட்டை போய் தான் நல்ல நல்ல உப்பாக இருந்தது, நல்லா இருந்தது.
நல்லா
நேற்று தினம் என்னால் ஒரு நகையெல்லாம் போட்டு உண்மையிலே அண்ணா வீட்டை சில சில யோசிப்பாங்களே எங்கள் அண்ணா விட்டு என்ன காணும்னு சொல்லி நேற்று ஏழாம் போட்டு ஒரே படுக்கலாம்.
காலில்.
ஆனாலும் அண்ணா சாப்பாடு கொடுத்துட்டது, பிரியாணி எங்களை எல்லாரும் காட்டி கொடுத்துட்டாரு.
அடுத்தா
பிறகு பின்னேரம் போல மனு அண்ணா ஆத்துக்குட்டிக்கு சோடா கேக்கு பிஸ்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்தது.
ஆ
அதே போல் தான் நைட்டு வந்து அனுவை காணுன்னு வந்து அனு இரவு வாரா ஆத்துக்குட்டிக்கு சோடா பிஸ்கெட் கண்டோ சொல்லலாம் கூட.
பிறகு
உண்மையாக எனக்கு நான் வேலைக்கு வரணும், அத்தை மாட்டை வேலைக்கு வரணும்னு சொன்னால் அதை வந்து வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன் தெரியாது. மற்ற இந்த சின்னங்களோட நான் பத்து மணிக்கு சேர்ச்சுக்கு போக வேண்டிய நான் எத்தனை மணிக்கு போகணும்?
ம்
பதினோரு மணி ஆச்சு சேர்ச்சுக்கு போக முடியும். நேரம் போட்டுது. என்ன குட்டியாக்களோட படுக்கிற கஷ்டம் பூரா பார்த்து அங்கே அண்ணா கிட்ட போயிட்டு வேற நேரம் நின்றுட்டு அப்புறம் இங்கே வந்து வீடியோ எடுத்து சுக்கு குட்டி ஆ
ஆமாம் சுக்கு கொழுக்கட்டை கொண்டு வந்தது, சுக்கு கொழுக்கட்டை கொண்டு வந்து சித்தா அண்ணா வந்து.
கருதத்துக்கு வருவோமா?
சரி உண்மையாக இன்றைக்கு இங்கே வந்த இடத்துல அனுபவம் நாங்கள் சந்திக்கக்கூடிய மாதிரி தானே அக்காவோட அனு வந்திருந்தவா.
கண்டிப்பா. ஓ
அப்போ வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. என்ன இந்த வெளிப்புறம் தான் அது ஒரு கூட்டி எல்லாம் கொளுத்தணும்னு சொன்னால் சரி.
ம்.
ஓகே, இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ.
கமெண்ட் பண்ணுங்க.
மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.